உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
அறிவாளிகள் ஏராளமாக நமக்கு மத்தியில் உருவாக வேண்டும். உன்னை நீ எண்ணிப்பார், நீ யார், நீ என்ன செய்ய வேண்டும், நீ எந்த நிலையில் இருக்கிறாய், இனிமேல் எப்படிப்பட்ட மனிதனாக நீ மாற வேண்டும், நீ சிந்தித்து பார்த்து உன்னை நீ மாற்றிக்கொள். மக்களை சிந்திக்க வைத்தவர் சாக்ரடீஸ். இந்த சிந்திக்க வைக்கக்கூடிய மனிதர்கள் அப்படி இருக்காங்களே, அப்படிப்பட்டவங்களுக்கு பொதுவாகவே சமூகம் பயப்பட ஆரம்பித்து விடும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களைப் பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே மாறிக்கொண்டே இருக்கும், அனைத்து பொருட்களும் இடம் மாறிக்கொண்டே இருக்கும், அனைத்து சம்பவங்களும் மாறிக்கொண்டே இருக்கும், மனிதர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அதான் உண்மை. லைஃப்ன்றது it is not static, it is flowing. Flow ஆகிக்கிட்டே இருக்குது. அப்படி அப்போ வாழ்க்கை வந்து நதியை போல ஓடிக்கொண்டே இருக்கிறது.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.